Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் நாட்டுக்கோழி வச்சு ஒரு சூப்பரான ஒரு தண்ணி குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு காஷ்மீரி சில்லி, மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு இதை நாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம். ஓரளவு நல்லா சூடு வந்து அதில் வாசனை வர்ற ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இதை அப்போ நல்லா ஆற வச்சு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஒரு ட்ரை பவுடராகவே நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ அதே மிக்சியில் ஒரு பத்துலேருந்து இருபது சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டுக்கு பதிலாக இஞ்சியையும் பூண்டையும் நல்லா முழுசு முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொரிய விட்டுடலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். இது கூட ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கல்பாசி, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு செகண்டுக்கு இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா இதோட கலர் சேஞ்ச் ஆகி இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு பச்சை வாசனாக போகணும். அந்த அளவுக்கு இதை நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்தால் தான் நமக்கு குழம்புல அந்த இஞ்சி பூண்டோட பே ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நமக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் மிளகாய்த்தூள் சேர்க்கலை. மசாலா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளியாக இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த மூணு தக்காளி கரெக்டாக இருக்கும். சின்ன தக்காளினா நம்ம நாலு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயிலே தக்காளிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா தக்காளி எல்லாமே நல்லா ஒன்று சேர வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மசாலாவை வதக்கிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழி கறியையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிடலாம். மூடி போட்டு நம்ம வேக வைக்கும்போது இதோட தண்ணிலாம் ரிலீஸ் ஆகி ஓரளவு நல்ல மசாலா சிக்கன் எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுலேருந்து ரெண்டரை செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான், அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு இதை நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. இதை ஸ்டவ்லேயே வச்சு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சியில் உள்ள தேங்காய்க்கே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையே நான் கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா ஈந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கை நிறைய மல்லி இலை தூவி நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மசாலாலாம் அரைச்சி செய்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.